நிறைய பேர் வந்து தோஸ்து லோ மாடல் கேட்குறீங்க, அதுவும் லோ பட்ஜெட்ல கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். ரெண்டு முப்பது தான் சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். சென்னையாக இருந்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் வாங்கி தரேன். வண்டி எடுத்ததே இந்த வண்டி வந்து கம்மி விலைக்கு தான் எடுத்தால் அதனால கம்மியாக கொடுக்குறோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா car மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு மூணே காலு மூணு முப்பது வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து லோடு இருக்கு, என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு வண்டி வேணும் அர்ஜென்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட நம்மக்கிட்ட வண்டிங்க இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இந்த வண்டிக்கு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுக்குறேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் காசு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெயிண்ட்டு ஒரு ஃபுல் கோட்டு வண்டிக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்துன்னு போனால் ஒரு ஒரு ரூபா கூட வண்டிக்கு செலவு பண்ண வேணாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. உள்ள சீட்டு கவரு, மேலே சீலிங்கு, பின்னாடி பாடி எல்லாமே பக்கா கண்டிஷன் இருக்குது. பேட்ரி, டயரு எதுவுமே வந்து நீங்கள் செலவு பண்ண வேணாம். எடுத்தால் அப்படியே நீங்கள் வந்து லைனில் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும்னு நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து தோஸ்து லோ மாடல் கேட்குறீங்க, அதுவும் லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது தான் சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டே கால் வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். தொட்டி, பாடி, இன்டீரியர், சீட் கவரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சிஓ இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம், அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தீங்கன்னா ரெண்டு இருபது ரெண்டு முப்பது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் காசு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியை வந்து தொட்டி, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. படா தோஸ்தில் ஐ ஃபோர் எல்எஸ் மாடல் இது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சியும் இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியில வந்து டயர் நாலு டயருமே வந்து ஃபுல் பட்டன் இருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி கட்டியிருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. உங்களுக்கு வந்து தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. வண்டி எடுத்தா அப்படியே நீங்க வந்து சவாரிக்கு போகலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் இருக்கு. நீங்க நேரில் வந்து ஃபர்ஸ்ட் வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெஜிஸ்டரு, டாடா ஏஸ் எக்ஸல், சாதா இன்ஜின் வண்டி தான். இது வந்து எட்டு அடி பாடி வரும். உங்களுக்கு வண்டி வந்து பக்கா கண்டிஷன் இருக்கு. உள்ள வந்து இன்டீரியர் பண்ணியிருக்கோம், சீட் கவர் பண்ணியிருக்கு. நீங்க எடுத்தா எந்த ஒரு வேலையும் இந்த வண்டியில இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கு, ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்கு. எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு மூணே கால் மூணு முப்பது வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஃபினான்ஸ் பண்ணி தரேன். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். வண்டி பாருங்க, இன்டீரியர்லாம் நான் காட்டுறேன் வீடியோவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள சைடில் இருக்க டோர் பேடு, மேலே அப்போல்சர் டாப்பு, உள்ள வந்து டிஸ்கோ லைட்டு எல்லாமே வந்து வண்டியில் போட்டிருக்குது. நீங்கள் எடுத்தா இந்த வண்டிக்கு ஒரு வேலை கூட நீங்கள் பண்ண வேணாம். டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். டாடா ஏஸ்ல எட்டு அடி பாடி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வண்டி இன்ஜின் வந்து டாப் கிளாஸ், அதுவும் சாதா இன்ஜினு டாப் கிளாஸ்ல இருக்கு. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eighty percentage ninety percentage full button இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து இந்த வண்டிக்கு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். வண்டியோட இன்டீரியர் பாருங்க. சைடில் டோர் பேடு, மேலே அப்போல்சரு, கீழே ஃப்ளோர் மேட்டு, சீட் கவரு எல்லாமே வந்து பண்ணியிருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கீறல் கூட இருக்காது, புது பாடி கட்டியிருக்கு. எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. டாடா ஏஸ்ல கோல்டு இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோல்டு, சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். வண்டி வந்து வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி வந்து புது பாடி போட்டிருக்குது. உள்ள இன்டீரியரு, சீட் கவரு எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் வந்து வண்டிக்கு பண்ண வேணாம். டயர்லாம் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. பேட்டரி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. சென்னையா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து மூணு எண்பது மூணு தொண்ணூறு வரைக்கும் கூட நான் ஃபினான்ஸ் வாங்கி தரேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். பேலன்ஸ் வந்து நான் ஃபினான்ஸ் வாங்கி தரேன். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு Tata Ace gold, single owner கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்டு பாடி வண்டி, அதுவும் கிலோமீட்டர் ஓடாத வண்டி. வண்டி வந்து வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. எஃப்சிஓ இன்சூரன்ஸும் இந்த வண்டியில் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட வண்டிக்கு செலவு பண்ண வேணாம். இந்த வண்டிக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் மாடலு, அதுவும் கம்மி விலைக்கு தான் இந்த வண்டி வந்து விற்கிறோம். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி தரேன். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் வாங்கி தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது கட்டுற மாதிரி வரும். நம்ம வண்டி எடுத்ததே இந்த வண்டி வந்து கம்மி விலைக்கு தான் எடுத்தால் அதனால கம்மியாக கொடுக்குறோம். ஸோ நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்கு. வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா car மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது கட்டுற மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, உள்ள இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் வண்டி வாங்கின்னு போனீங்கன்னா அப்படியே வந்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த எக்ஸ்பென்சஸும் பண்ண வேணாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வேரியண்ட்லேயும் வண்டிங்க இருக்குது. நம்மக்கிட்ட டாடா ஏஸ், பொலேரோ, இன்ட்ரா, தோஸ்து, டாடா மேஜிக்கு, ஜீட்டோ, அபேசிட்டி, ஆட்டோ எல்லா வெரைட்டிலையும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்குது. நம்ம all over the Tamil Nadu finance ஆப்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், நீங்கள் நல்ல வண்டியாக பார்க்குறீங்க, ஃபினான்ஸ் ஆப்ஷனோடு பார்க்குறீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி ஃபுட் ட்ரக்கில் வந்து நம்ம வந்து மாடிஃபிகேஷனோட பண்ணித்தரோம். நீங்கள் நேரில் வந்து வண்டிங்களை செக் பண்ணுங்கள். எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வந்து லோடு இருக்குது, என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு வண்டி வேணும் அர்ஜென்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட நம்மக்கிட்ட வண்டிங்க இருக்குது. சென்னையாக இருந்தால் எல்லா வண்டிக்கும் ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் நான் பண்ணித்தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது கட்டுறா மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு நேரில் வாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோனில் கேட்குறது என்னென்னா, இந்த வண்டி நான் வீடியோவில் பார்த்தேன் சார், இந்த வண்டி இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து வண்டி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, ஃபஸ்ட்டு வந்து வண்டிங்களை பாருங்கள். நீங்கள் வர அன்னைக்கு என்ன வண்டி இருக்கோ அதுக்கு நான் ஃபினான்ஸ் பண்ணித்தரேன். ஒரு நல்ல வண்டி, ஒரு நம்பிக்கையான இடத்துல நீங்கள் வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.